வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் உயர்நிலைக்குழு இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கிறது. ஜெருசலேம் புனித பயணத்திற்கான உதவித்தொகை 37,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அடுத்த சுற்று பேச்சு நடத்த வருமாறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. வானில் அரிய நிகழ்வான சனியும் வியாழனும் ஒரே புள்ளியில் ஒளிரும் நிகழ்வு இன்று மாலை ஏற்படுகிறது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் உயர்நிலைக்குழு இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கிறது. தேர்தல் ஆணையத்தின் தலைமைச் செயலர் திரு உமேஷ் சின்ஹா, துணை ஆணையர்கள் திரு சுதீப் ஜெயின், திரு ஆஷிஷ் குந்த்ரா, பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி திரு ஸ்ரீனிவாசா உள்ளிட்டோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இன்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், வருமான வரித்துறை அதிகாரிகளுடன் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடனும் காணொலி காட்சி வாயிலாக அவர்கள் கலந்துரையாடுகின்றனர். நாளை மாநில அரசின் தலைமைச் செயலர், காவல்துறை தலைவர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் இந்த குழு விரிவாக ஆலோசனை மேற்கொள்கிறது. ஜெருசலம் புனித யாத்திரைக்கான உதவித்தொகை 20,000 ரூபாயிலிருந்து 37,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அஇஅதிமுக சார்பில் சென்னையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக அஇஅதிமுக இருக்கும் என்றும் அவர் கூறினார். கொள்கை வேறு, கூட்டணி வேறு என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். அஇஅதிமுகவின் கொள்கைகளின்படிதான் அரசின் செயல்பாடு இருக்கும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அஇஅதிமுக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம், மதச்சார்பின்மை, ஏழை மக்களின் மேம்பாடு, சமத்துவ சமுதர்ம சமுதாயம் போன்றவற்றை தங்கள் கட்சி உறுதியாக கடைபிடிக்கும் என்று தெரிவித்தார். திமுக ஆட்சிப் பொறுப்பில் இருந்தபோது சிறுபான்மையினர் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றியதாக அக்கட்சித் தலைவர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக சார்பில் சென்னையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திமுக தொடர்ந்து பாடுபடும் என்றும் திரு ஸ்டாலின் தெரிவித்தார். விவசாயிகளின் வருவாயை இருமடங்காக அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் பரவாக்கோட்டையில் மத்திய அரசின் வேளாண் சட்டங்கள் குறித்து விவசாயிகளிடையே அவர் கலந்துரையாடினார். விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு நிறைவேற்றிய திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். இதனை விவசாயிகள் உணர்ந்திருப்பதாகவும் அவர் கூறினார். இருப்பினும் எதிர்க்கட்சிகள் அரசியல் ஆதாயத்திற்காக போராட்டங்களை நடத்தி வருவதாகவும் திரு முருகன் தெரிவித்தார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வருமாறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக வேளாண் துறையின் இணைச் செயலர் திரு விவேக் அகர்வால் விவசாயிகளுக்கு கடிதம் எழுதியுள்ளார். பேச்சுவார்த்தைக்கு உரிய தேதியை பரிந்துரைக்குமாறும் அவர் அக்கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார். வேளாண் சட்டங்களுக்கு எதிராக தில்லியில் விவசாயிகள் மேற்கொண்டு வரும் போராட்டத்திற்கு தீர்வு காணும் நோக்கில் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது.
மகாகவி பாரதியாரின் கவிதைகள் நமது கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பாக உள்ளது என மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் உள்ள வானவில் பண்பாட்டு மையம் சார்பில் பாரதியாரின் பிறந்த தினத்தையொட்டி நடத்தப்பட்ட சர்வதேச பாரதி திருவிழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக நேற்று அவர் உரையாற்றினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மனதில் பாரதியாரின் கவிதைகள் ஆழமாக பதிந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாகத்தான் பல்வேறு தருணங்களில் பிரதமர் பாரதியாரின் கவிதைகளை எடுத்துரைத்ததாகவும் அவர் கூறினார். அனைத்து தரப்பு மக்கள் குறித்தும் அவர்களின் குணங்கள் குறித்தும் பாரதி தன் பாடல்களில் எழுதியுள்ளதாகவும் அவற்றை இப்போது படித்தாலும் புதிதாக இருக்கிறது என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
கோவிட்-19க்கு எதிரான போரில் நமக்கான 3 கவசங்கள். முகக்கவசம் அணிவோம், தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம், கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம்.
சனியும் வியாழனும் ஒரே ஒளிப்புள்ளியில் வரும் அரிய நிகழ்வு இன்று நடைபெறவுள்ளது. சூரியன் இன்று மறைந்தவுடன் இதனை காண இயலும் என்று தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மையத்தின் இயக்குநர் டாக்டர் சவுந்தரராஜ பெருமாள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இப்ப மாலை வேளையில சூரியன் மறைந்தவுடன் அந்த சூரியன் உள்ள பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில இரண்டு ஒளி புள்ளிகளை பார்க்கலாம். இதுல ஒன்று வியாழன் கோள், இன்னொன்னு சனிக்கோள். இந்த கடந்த சில நாட்களாகவே நாம் கவனித்து வருகின்றோம், இவற்றுக்கு இடைப்பட்ட தொலைவு, அதாவது கோண அளவு குறைந்து கொண்டே வருகிறது. இது இரண்டும் ஒரே புள்ளி போல தோற்றமளிக்கும். உண்மையில அவற்றுக்கு இடைப்பட்ட கோண அளவு பார்த்தீர்களானால் ஒரு டிகிரியில 10ல் ஒரு பங்காக சுருங்க போகிறது. ஸோ இது போல மிகப்பெரிய வாயுக்கோள்களான வியாழன் கோளும் சனிக்கோளும் இவ்வளவு மிக அருகே தோற்றமளிப்பது ஒரு அரிய வானவியல் நிகழ்வு. இதற்கு முன்பு இதை போல இவ்வளவு நெருக்கத்திலே இவை காட்சி கொடுத்தது கிபி 1623 தான். அதன் பிறகு இப்பொழுதுதான் இவ்வளவு நெருங்கி வருகின்றன. இதனை அடுத்து இவ்வளவு நெருக்கமாக இந்த கோள்களை பார்க்க வேண்டும் என்றால் அது 2080 மார்ச் 15 தான் நடைபெற உள்ளது.
பொதுத் தேர்வு தொடர்பாக ஆசிரியர்களுடன் நாளை கலந்துரையாட உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங்க் கூறியுள்ளார். நாளை பிற்பகல் 4 மணியளவில் சமூக வலைதளம் வாயிலாக நேரலையில் இது தொடர்பாக விவாதிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான தேதி குறித்து இதில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீலகிரி மாவட்டத்தில் பழங்குடியின மக்கள் தங்கள் கைத்திறனை பயன்படுத்தி பயனற்ற லாண்டனா செடிகள் மூலம் கலைப்படைப்புகளை உருவாக்கி வருகின்றனர். தொரப்பள்ளி பகுதி மக்கள் இதனை உருவாக்கி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வனவிலங்குகளின் சுதந்திரமான நடமாட்டத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக திகழ்ந்து வருவது லான்டேனா என்றழைக்கப்படும் உன்னிச்செடிகள். இந்த பயனற்ற உன்னிச்செடிகளை கொண்டு யானை உருவங்களை படைத்து சர்வதேச அளவில் சாதனை படைத்து வருகின்றனர் நீலகிரி மாவட்டம் தொரைப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள்.
காடுகளை ஒட்டி வாழும் பழங்குடியின மக்கள் தங்களது கைத்திறனை பயன்படுத்தி இந்த யானைகளை உருவாக்கி வருகின்றனர். பழங்குடி மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு அதிகரித்து வரும் மனித விலங்கு மோதல்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த பணியை தொண்டு நிறுவன ஒத்துழைப்போடு மேற்கொண்டு வருகின்றனர். பயனற்ற உன்னிச்செடிகளிலிருந்து கலைப்படைப்புகள் உருவாக்கி வரும் இவர்களின் 100 யானைகள் விரைவில் இங்கிலாந்து நாட்டில் நடைபெறவுள்ள கண்காட்சியில் இடம்பெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். உதகமண்டலத்திலிருந்து மயில்வாகனன்.
இருவரிச் செய்திகள். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை பீப்பாய் $51 உள்ளது. ஆப்கானிஸ்தானில் நேற்று நேரிட்ட கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 8 பேர் உயிரிழந்தனர், 15 பேர் காயமடைந்தனர். நேபாளத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தல் 2 கட்டங்களாக அடுத்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிநவீன போர் விமானங்களை கொள்முதல் செய்யவுள்ளதாக பங்களாதேஷ் அறிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் பள்ளி மாணவர்களின் பயன்பாட்டிற்காக 1 லட்சம் காதி முகக்கவசங்களை அம்மாநில அரசு கொள்முதல் செய்துள்ளது. மும்பை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இரவு நேர ஊரடங்கு அமல்படுத்துவது குறித்து அடுத்த சில தினங்களில் முடிவெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் பிப்ரவரி 28ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அதிநவீன வசதிகளுடன் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருவதாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி கூறியுள்ளார். நாகை மாவட்டம் நாகக்குடையான் கிராமத்தில் மினி கிளினிக்கை மாநில அமைச்சர் திரு ஓ.எஸ். மணியன் நேற்று திறந்து வைத்தார். காஞ்சிபுரத்தில் இரு கண்களையும் கட்டிக்கொண்டு தட்டச்சு செய்து சாதனை படைத்த இளைஞருக்கு ஆட்சியர் திருமதி மகேஸ்வரி ரவிக்குமார் பாராட்டு தெரிவித்தார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இன்று 427 காய்ச்சல் முகாம்கள் நடைபெறவுள்ளன. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஜெர்மனியின் கொலோனில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் 51 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அமித் பங்கலும், மகளிர் 60 கிலோ எடைப்பிரிவில் சிம்ரன்ஜித் கௌரும், 57 கிலோ எடைப்பிரிவில் மனிஷாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் 91 கிலோ எடைப்பிரிவில் சதீஷ்குமாரும், மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் சாக்ஷியும் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். ஆடவர் 57 கிலோ எடைப்பிரிவில் முகமது ஹுசாமுதீனும் கௌரவ் சோலங்கியும், மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் சோனியா லாத்தரும், 77 கிலோ எடைப்பிரிவில் பூஜா ராணியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். உலக இளையோர் ஆன்லைன் செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் உட்பட 12 பேர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். 10 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் ஸ்ரேயாவும், 14 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் சவிதாவும், 18 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் ஜோத்ஸ்னாவும் தத்தம் பிரிவு ஆட்டங்களில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு தகுதி பெற்றனர். கோவாவில் நடைபெற்று வரும் ISL கால்பந்து போட்டியில் நேற்று மும்பை அணி 2-0 என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது. கேரளா, ஈஸ்ட் பெங்கால் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற மற்றொரு ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இரு அணிகளும் தலா ஒரு கோல் போட்டன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மோகன் பகான் அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது.
நாடு முழுவதும் கோவிட்-19 பாதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருவோரின் எண்ணிக்கை 3.04% குறைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த நோய் தொற்றிலிருந்து குணமடைவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்தின் உயர்நிலைக்குழு இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கிறது. ஜெருசலம் புனித பயணத்திற்கான உதவித்தொகை 37,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அடுத்த சுற்று பேச்சு நடத்த வருமாறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. வானில் அரிய நிகழ்வான சனியும் வியாழனும் ஒரே புள்ளியில் ஒளிரும் நிகழ்வு இன்று மாலை ஏற்படுகிறது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை உடனுக்குடன் AIR news_Chennai என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை All India Radio News Chennai என்ற யூ டியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்.